சித்தத்தின் உள்ளே சிறக்கின்ற நூல்களில் உத்தம மாகவே ஓதிய வேதத்தின் ஒத்த உடலையும் உள்நின்ற உற்பத்தி அத்தன் எனக்கு இங்கு அருளால் அளித்ததே. திருமூலர் இந்த பாட்டில் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்ம உள்ளத்துல சிறப்பாக விளங்குற நூல்களில் மிக சிறப்பாக இருக்கிறது சிவபெருமான் அருள்னு வேதம். அந்த வேதத்துல உள்ள சொற்கள்லாம் உடலா இருக்கு. அந்த உடலுக்குள்ள உற்பத்தியாக பொருள் ரெண்டையுமே என்னை உணர வச்சது சிவபெருமான் தான். சிவபெருமானோட அருளால தான் அந்த வேதத்தோட உடலா இருக்கிற சொற்கள், அப்புறம் அந்த சொற்களுக்குள்ள உற்பத்தியாக பொருள் எல்லாமே எனக்கு புரியுது அப்படின்னு சொல்றார்.